Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வரும். வாங்க விலாகுக்குள்ளே போகலாம். இது ஒரு ரேண்டமாக 1 வீக் vlog. பயங்கரமாக ஒரு பிளான் போட்டிருந்தோமா, ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம் தான் நினச்சேன் அன்னைக்கு. பரவாயில்ல ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும்ன்ட்டு சாயங்காலம் வந்த உடனே ஆளை கிளப்பி கூப்பிட்டுட்டு வெளியில் கிளம்பியாச்சு. எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா globlevillage தாங்க. ரகுவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்திருந்தாங்க ஊர்லேருந்து, இந்தியாவிலேருந்து. ஸோ அவங்க கூட தான் மறுபடியும் போயிருந்தோம். மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி ஆக மொத்தம் இந்த சீசனில் 2 வாட்டி globlevillage போயிட்டு வந்துட்டோங்க. நம்ம ஊரில் எப்படி இந்த பொருள் காட்சிலாம் போடுவாங்கள்ல, எப்போ போட்டாலும் நம்ம போவோம்ல, அந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் இந்த பொருள் காட்சி போடுவாங்க. ஸோ இந்த வாட்டி 2 வாட்டி போயிட்டு வந்தாச்சு. நாங்கள் கரெக்டாக போயிருந்த நேரம் பார்த்தீங்கன்னா வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா globlevillage விலாகே எப்படி ஒரு 5-6 இருக்கும். ஸோ எனக்கே போர் அடிச்சிருச்சுங்க. அதனால நான் வீடியோவே எடுக்கல இந்த வாட்டி. சும்மா அந்த என்ட்ரன்ஸ் மட்டும் கலர் கலராக மாறிச்சு, அது மட்டும் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ராகன் வச்சுருக்காங்க, அது மட்டும் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ globlevillage இல் வீடியோ எடுக்கும்போது, ஃபோட்டோ எடுக்கும்போது தான் பார்த்தேன், ஹேர் வந்து ரொம்ப நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்பயுமே வந்து நான் ஷார்ட்டாக தான் வச்சுக்குவேன், ரொம்ப லாங் ஹேர் எனக்கு பிடிக்காது. அதுவும் இல்லாமல் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் பாப்பாவுக்கும் என்ன பண்ணுவேன், எப்போயுமே கட் பண்ணி விட்டுருவேன். ஸோ globlevillage ஃபோட்டோவில் பார்க்கும்போது என்ன இம்மா நீட்டு ஹேரா, நம்மளா வச்சுருக்கோம் இவ்வளோ நீட்டு முடி அப்படின்ட்டு வந்து எனக்கு ஒரு ஃபெதர் கட் போட்டுட்டு பாப்பாவுக்கு ஒரு ஃபெதர் கட்டுங்க. நானே அப்படியே ரேண்டமாக கட் பண்ணேன். ஆனால் ரிசல்ட்டு சூப்பராகவே வந்திருந்தது. பாப்பா தான் வந்து காமிக்காமலே இருந்தாங்க. அதனால லப்பர் பேண்டு போட்டு போட்டு கட் பண்ணியிருந்தேன். இதை ஃபெதர் கட்டுன்னு சொல்லலாம், அப்புறம் ஸ்டெப் கட்டுன்னு சொல்லலாம், நம்மளே வெட்டிக்கிறது தான். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஈஸியாக சிக்கு விழாது, ஒரு போனி டெயில் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுடலாம். அது மாதிரி தலை குளிச்சாலும் முடி காயணும் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது ஈஸியாக இருக்கும் எல்லாமே. லாஸ்ட்டாக வந்து செட் பண்ணி பார்த்தேன், ஸ்ட்ரெயிட்னர்லாம் யூஸ் பண்ணி சூப்பராக வந்துருந்துச்சு. ஸ்டெப் கட், ஃபெதர் கட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரோசரி shopping வரைக்கும் போயிருந்தோம் கிராண்ட் மால்க்கு. இந்த வாட்டி ஸ்நாக்ஸ் தான் வந்து நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். பில்லு பார்த்திங்கன்னா 222 கிராம்ஸ் வந்துருந்துச்சு. வீக்லி வீக்லி எப்படியும் ஒரு 250 கிட்ட வந்துடும். போன வாட்டி ஆனியன் தக்காளிலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தேன்னா பல்காக வாங்கிட்டு வந்துட்டேன்னா, அதனால் இந்த வாட்டி ஆனியன்லாம் வாங்க தேவையில்ல, அதனால் கொஞ்சம் கம்மியாக வந்துருந்தது.
இந்த வாட்டி வந்து நொறுக்கு தீனி நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேங்க. சிப்ஸு, மிச்சரு, ரவுண்டு சிப்ஸு, அப்புறம் வந்து கேரளா சிப்ஸு. அப்புறம் இங்க பாருங்கள் இந்த பன்னு நம்ம ஊரில் ஆரஞ்சு கலரில் இருக்கும் பாருங்கள், இந்த ஊரில் ப்ரௌன் கலரில் இருக்குது. அப்புறம் ஊறுகாய், சாஸு, அப்புறம் இந்த டோஃபி ஜெல்லி, அப்புறம் பிஸ்கெட்டு, மாம்பழம். எது வாங்குகிறோமோ இல்லையோ முதல்ல மாம்பழம் வாங்கிட்டு வந்துடுவோங்க. அப்புறம் வாழைப்பழம், முட்டை, பருப்பு, கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். முட்டை வந்து பல்காக இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபிஷ்ஷு ஒரு 2-3 வாங்கிட்டு வந்திருந்தேன். வாழை மீன் அப்புறம் மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருந்தனால மத்தி மீன் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே 3 திரம்ஸ் 4 திரம்ஸ்க்கு வாங்கியிருக்கேங்க. ஆனால் இப்போ மத்தி மீனோட விலை 8 திரம்ஸ் போட்டிருக்காங்க. இருந்தாலும் மத்தி மீன் குழம்பு வச்சா நல்லாயிருக்குன்றதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. வாழை மீனை பொரிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கலான்னு. அப்புறம் வந்து சிக்கன் ஆஸ் யூஷுவல் வாங்கிட்டு வந்து ஊறுகாலாம் வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா நம்ம ஊருக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என் வீட்டுக்கார் ரொம்ப பாவம், சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுவார். அவரே சமைச்சு சாப்பிடணும், இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம்னா தயிர் சாதம் அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிடுவார்ல, அதுக்காக. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேங்க. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா வாழை மீன் ஃப்ரை, மத்தி மீன் குழம்பு வைக்கலான்னு எல்லாத்தையும் எடுத்து ஊற வச்சேன். மத்தி மீன் கொஞ்சம் லைட்டாக ஊற மீன் மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வேறு வழி இல்லைன்ட்டு குழம்பு வச்சுட்டேன். நல்லா தான் இருந்துச்சு கொஞ்சம், ஆனால் லைட்டாக தெரிஞ்சுது ஊற மீனுன்ட்டு. நல்லா மாங்காய் போட்டு சூப்பராக மத்தி மீன் குழம்பு வச்சாச்சு. நம்ம குழம்பு தூளெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. அதனால மிளகாத்தூளை வச்சு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வெயிலுக்கு அதுக்கும் மிளகாத்தூளை வச்சா கை கபகபான்னு இருக்குது. ஒரு பக்கம் குழம்பு வச்சாச்சு, ஒரு பக்கம் பொரிச்சு வச்சாச்சு. கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கவும் லைட்டாக மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஸ்வெட் ஆகும், ரொம்ப ஸ்வெட் ஆகுமா. சரின்னு ஃப்ரிட்ஜில் நல்லா ஜில்லுன்னு பால் இருந்துச்சா எடுத்து ஒரு மில்க் ஷேக் போட்டாச்சுங்க. அப்புறம் எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் மட்டும் சாப்பிட்டுட்டேன். இவங்க வந்தோடனே சாப்பிட்லான்னு நினச்சேன். ஐயோ கபகபன்னு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. நானும் இந்தியாவுக்கு போகிற ஒரு ஒரு நாள் டெய்லியும் எண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இப்படி தான் 6 மாதத்தை எப்படியோ ஓட்டிட்டேன். ஏன்னா நான் 6 மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் போட்டேங்க 380 திராம்ஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டே 1500 2000ன்னு இருக்குது. நல்ல வேளை நம்ம முன்னாடியே டிக்கெட் போட்டு ஒரு ஒரு நாளாக எண்ணி எண்ணி எப்படியோ கிட்ட வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ அதனால் பெட்டியெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு இப்போ துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா தேவையில்லாத நிறைய சுடிதாரு, புடவைகள் அதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஊரில் வச்சிடலாம். ஏன்னா இனிமேல் வருஷம் வருஷம் தான் நம்ம ஊருக்கு போக போகிறோம்ல, அதனால் அங்கே தேவைப்படும். இனிமேல் இங்கே சுடிதார்லாம் போகிற மாதிரி ஐடியா இல்லை.
ஒரு சூட்கேஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் புடவை ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. இன்னொரு சூட்கேஸ்லேயும் ட்ரெஸ் தான் இருக்குன்னு ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக பாப்பாவோட விளையாட்டு ஜாமாங்க. எவ்வளோ விளையாட்டு ஜாமான், ஐயோ நானும் பாதி குப்பை தொட்டிலையும் போட்டுட்டேன். ஆனாலும் இன்னமும் இருக்குது. இன்னும் எவ்வளோ தான் குப்பை தொட்டியில் போடுறதுன்னு எனக்கே தெரியலங்க. பாருங்கள், சொப்பு ஜாமான்லாம் இருக்குது, சட்டி பானை எல்லாமே எல்லாமே இந்தியாவிலேருந்து கொஞ்சம் நம்ம வாங்கிட்டு வந்தது. இப்போ இங்கே உள்ள தேவை உள்ள ட்ரெஸ் மட்டும் கொஞ்சம் வச்சாச்சு, மீதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன். பேண்ட்டு, டிஷர்ட்டு, ஸ்கர்ட்டு இதெல்லாம் மட்டும் வச்சுக்கிட்டேன். மீதி ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் ஊரில் வச்சிட வேண்டியதுதான். ரொம்ப நாளாக இந்த ஆல்பமை தேடிட்டு இருந்தேன், எங்கடா வச்சோம் அப்படின்ட்டு. கடைசியில் இப்போது இந்த துணியெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ஆல்பம் கிடச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஃபோட்டோஸ் எடுத்ததெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக இது பண்ணி வச்சுருக்கேன், மெமரிஸ். பாப்பா சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் டெசர்ட் சஃபாரி போனது, அப்புறம் டெல்லிக்கு ஒரு வாட்டி போயிருந்தோம், அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் இருக்கும். பாப்பாவோட குட்டி வயசில் எவ்வளோ அழகழகாக க்யூட் க்யூட்டாக இருந்திருக்காங்க பாருங்கள், நிறைய ஃபோட்டோ இருக்குது. இப்போ நம்ம சூட்கேஸ் அடுக்கிற வேலையை பார்ப்போமா? நான் யூஏஇலேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 3 புடவை தாங்க வச்சுருக்கேன். அதில் இந்த கேரளா புடவை பார்த்திங்கன்னா என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டுங்க. கிட்டத்தட்ட யூஏஇயில் நான் ஒரு 9 வருஷமாக இருக்கேன். இதுவும் என் கூடவே அப்படியே இருக்குது. ஏதாவது ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் வந்தாலும் இதை தான் கட்டுவேன். பாப்பாவுக்கு பேர் வைக்கும் போது கூட இந்த புடவை தான் கட்டியிருந்தேன். இது வந்து கேரளாலேருந்து ரகுவோட ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த புடவை, இது சும்மா நம்ம ஊர்லேருந்து நார்மலாக எடுத்துகிட்டு வந்தது, ப்ளூ அண்ட் க்ரீனு. ஆனால் இதெல்லாம் இப்போ நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். நெக்ஸ்ட்டு இந்த புடவை பார்த்திங்கன்னா இது வந்து என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எடுத்த புடவைங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த காப்பர் ஜரி அப்படி சொல்லுவாங்கள்ல, இதில் ஒரு ஹைலைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த திக் பச்சை கலரு முந்தி, ஜாக்கெட்டும் பார்த்திங்கன்னா அதையே திக் பச்சை கலரு, புடவை பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரு, நல்ல காம்போ, சூப்பராக இருக்கும் கட்டும் போது. இந்த புடவை பார்த்திங்கன்னா நம்ம போத்தீஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பாண்டிச்சேரி போத்தீஸில் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அங்கேயே ஜாக்கெட்டு எல்லாமே தச்சு தான் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா என் தங்கச்சியோட கல்யாணம் பார்த்திங்கன்னா துபாயில் தான் நடந்திருந்தது. ஸோ நல்லா பஃப் வச்சு நீட்டு கை வச்சு தச்சிருந்தேன். ஒரே ஒரு வாட்டி தான் இந்த புடவையே கட்டியிருக்கேன் இது வரைக்கும். அப்புறம் பாப்பாவோட ஒரு 4-5 பட்டு பாவாடைகள். இது எதுவுமே பத்தலைங்க. ஒன்று போத்தீஸு, ஒன்று சென்னை சில்க்ஸு எல்லாமே எடுத்தோம். ஆனால் இந்த பிள்ளைங்களாம் எப்படி தான் சீக்கிரம் சீக்கிரமாக வளருதுங்கன்னு தெரியல, டக்குன்னு சின்னதாக போயிடுது. அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் பட்டு பாவாடை. இதோட சட்டை பத்தலைங்க. ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம சட்டை தைக்கணும்.
அப்புறம் இது எல்லாமே என்னோடய குர்த்திஸ். போன வருஷத்துக்கு போன வருஷம் வரும்போது ஏஜிஓவில் வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே வந்து ஆவாசா பிராண்டு. நான் எப்படின்னா ஒரு ஒரு வாட்டியும் ஊர்லேருந்து வரும்போது ஒரு 10 செட் ஆஃப் குர்த்திஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்புறம் இங்கே இருக்கிற வரைக்கும் போட்டு அடிச்சுட்டு ஊருக்கு போகும்போது அதை எடுத்துகிட்டு போய் ஊரில் வச்சுருவேன். பழசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவேன். இந்த மாதிரி தான் பண்ணுவேன். வருஷம் வருஷம் ஒரு 10 குர்த்திஸ் எடுத்துகிட்டு வந்துடுவேன் எப்போ வந்தாலும். அப்புறம் பாப்பாவோட சின்னதான ட்ரெஸ்லாம் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், ஊரில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த கவுன் பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஒரு வயசில் ரகு எடுத்துகிட்டு வந்தது. தூக்கி போட மனசே இல்லை, அதனால் அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன் அதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிஸ்மா லெகின்ஸ். கிட்டத்தட்ட இந்த லெகின்ஸ்க்கெல்லாமே எப்படியும் ஒரு 5-6 வருஷம் வயசு இருக்கும். இதெல்லாம் இப்போ தேவையே இல்லைங்க, வீடை தான் இங்கே அடைச்சிட்ருக்கா. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் ஊரில் வைக்க போகிறேங்க. அப்புறம் இப்போ பெட்டியெல்லாம் கட்டியாச்சு. துணியே எப்படியும் ஒரு 15 கிலோ வந்துடும் போல், அந்த அளவுக்கு துணி வீட்டில் இருக்குது. தேவையில்லாத நிறைய துணிகள் இருக்குது. பெட்டியெல்லாம் ரெடி பண்ணதில் பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாயிருச்சு. அதோட ரகு வந்தோடனே எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் இருக்குது, என்னை ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க, கூப்பிட்டுட்டு போங்க கடைக்கு அப்படின்னோடனே, சரி வா அப்படியே பாப்பாவை கூப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரலான்னு அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம யூஏஇயில் பார்த்திங்கன்னா டேட்ஸ் மரத்தில் டேட்ஸ் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது பயங்கரமான சூடு வரப்போகுதுங்க. லூலூவில் தான் போய் வாங்கிட்டு வந்துருந்தோம் ஐஸ்கிரீமு. ரகுபதி எப்படி பார்த்திங்கன்னா அந்த நிறைய ஃப்ரூட்ஸு, நட்ஸு, க்ரீம்லாம் போட்டு சூப்பராக அந்த ஐஸ்கிரீம் மாதிரி செய்வார், சாலட் மாதிரி சூப்பராக இருக்கும். அதை வாங்கலான்னு தான் போயிருந்தோம். கடைசியில் பார்த்தா குவாலிட்டியில் புதுசாக ஒரு ஐஸ்கிரீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃப்ரூட் சாலட் மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. ஸோ பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. ஃப்ரூட் சாலட் ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம்ன்ட்டு ரெண்டுமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஃப்ரூட் சாலட்க்கு பார்த்திங்கன்னா மாம்பழம், ஆப்பிள், திராட்சை, அப்புறம் முந்திரி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். வாழைப்பழம் எல்லாமே. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே குட்டி குட்டி குட்டியாக உட்காந்து கட் பண்ணிகிட்டு இருந்தார். ரகு தான் இதில் எக்ஸ்பர்ட்டு. ஸோ அதனால் அவர் தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. இதில் ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கணுமா, அப்புறம் இந்த டூஃபி ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஹனி ஊற்றணும், அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் போடலாம். நாங்கள் வந்து வெறும் முந்திரி மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். மாதுளம்பழமும் போட்டிருந்தோம், அதை சொல்ல மறந்துட்டேன். சூப்பராக இதெல்லாமே செஞ்சு எல்லாத்தையும் கொடுத்து நல்லா சாப்பிட்டோம். ஆனால் ஒரு அரை மணி நேரத்தில் கிச்சனே டமால் டுமில் ஆக்கிட்டார். ஓகே, எனிவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தாங்க. சும்மா ஃப்ரூட்ஸை வாங்கிட்டு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் போட்டால் ஃப்ரூட் சாலட் ஐஸ்கிரீம் ready. அவ்வளோதான், எம்மி எம்மியாக நாங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.